புதுச்சேரியில் மருத்துவம், செவிலியர் மற்றும் தொழில்நுட்பம் பயிலும் மாணவர்களுக்கு 2021 முதல் 2025 வரை 4 ஆண்டுகளுக்கு கல்வி உதவித்தொகை ரூபாய் 27 கோடி நிதி ஒதுக்கப்பட்டது. அதன்படி 2021-22 கல்வியாண்டில் மருத்துவம் மற்றும் செவிலியர் படிப்பில் சேர்ந்த மாணவர்களுக்கான நிலுவையில் உள்ள நான்காம் ஆண்டு தவணை நிதியாக 134 மருத்துவ மாணவர்களுக்கு ரூபாய் 3.01 கோடியும், 165 செவிலிய மாணவர்களுக்கு ரூபாய் 13.20 லட்சமும் மொத்தம் ரூபாய் 3.14 கோடி கல்வி நிதியுதவி சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் கலைக்கல்லூரியில் படிப்போருக்கு நிதியுதவி மற்றும் லேப்டாப் வழங்காமல் விடுபட்ட 15,700 மாணவ மாணவர்களுக்கு அடுத்து வரும் ஒரு சில தினங்களில் வழங்கப்பட உள்ளதாக தெரிவித்தார். பீகார் தேர்தல் முடிவுகள் மகிழ்ச்சி அளிக்கிறது என்றும் அவை 2026 தேர்தலில் புதுச்சேரியில் எதிரொலிக்கும் என்றும் தெரிவித்த ரங்கசாமி, தேசிய ஜனநாயக கூட்டணியில்தான் இருக்கிறோம், தேர்தல் வரும்பொழுது கூட்டணி தெளிவாக தெரியும் என்று தொடர்ந்து மாநில அந்தஸ்து கோரிக்கையை வலியுறுத்திக் கொண்டே இருப்போம் என்றார். மஞ்சள் அட்டைதாரர்களுக்கு மாதம் 1000 ரூபாய் உரிமை தொகை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும், ரேஷன் கடைகள் மூலம் கோதுமை 2 நாட்கள் வழங்கப்பட உள்ளதாகவும் தெரிவித்தார். அமைச்சராக நியமிக்கப்பட்ட ஜான்குமாருக்கு விரைவில் லாகா ஒதுக்கப்படும். பாஜகவுடன் கருத்து வேறுபாடில்லை. ஜனநாயகத்தில் அனைவரும் கட்சி தொடங்கலாம். புதியவர்கள் கட்சி தொடங்குவதை வரவேற்கிறோம். யார் வேண்டுமானாலும் எந்த தொகுதியிலும் பணிகள் செய்யலாம். அதை மக்கள் ஏற்கிறார்களா என்பது தேர்தலின் போது தெரியும் என்றார்.
அதை எதிர்கொள்ளுமா?
கண்டிப்பாக, நிச்சயமாக.
நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் 2026 சந்திக்க போறீங்க. ஓகே, நீங்க தேர்தல் வரும்போது பார்க்கலான்றீங்க. அந்த கூட்டணியில் தான்
தேர்தல் வரப்போகுது, வரும்போது சொல்லுவோம், தெரியும், அப்ப தெரியும்.
இல்ல, நீங்க உறுதியா சொல்லலாம். அந்த மாநில தலைவர் ராமலிங்கம் என்ன சொல்றாரு, நீங்க அவர் கூட்டணியில் தான் இருக்கீங்க, முதலமைச்சர் தான் ரங்கசாமி தான், அவர் தான் வேட்பாளர்.
இப்போ என்டிஏ கூட்டணி தான் பேசிட்டு உட்காந்துருக்கிறோம்.
இல்ல இல்ல, நீங்க அந்த 2026ல அந்த கூட்டணியில் தான் இருக்கீங்களா?
என்டிஆர் தானே இது, என்டிஆர் தான் வருது, அதுதான் பதில் சொல்லிட்டு இருக்கிறேன்.
26 தொடருமா?
26 தொடருமான்னு தான் கேட்கிறேன். தொடருமா இந்த கூட்டணி தொடருமா?
தேர்தல் அறிவிக்கும் பொழுதெல்லாம் அப்போ தேர்தல் சமயம் பேச வேண்டியது வேற நிறைய இருக்கும், அது வேற.
இல்ல, ஒரு
அது.